இனிய மாலை வணக்கம். வணக்கம், வந்தனம், நமஸ்கார். అందరికీ నమస్కారం అండి. வணக்கம் அன்பு சொந்தங்களே. மதியானம் ரெண்டு மணிக்கு live போடுறா இருந்தேன். பட் என்னால் முடியலை. சரி ஓகே, ஈவினிங்கே ஆறு மணிக்கு போடுவோம். ஏன்னா இந்த டைமிங்கில் தான் எல்லாருமே பஸ்ஸுக்கு பஸ்ஸை முடி வேலைக்கு முடிஞ்சு வீட்டுக்கு போவாங்க, வீட்டுக்கு போகிற டைமு. அதனால தான் சரி இந்த டைமிங்கில் live போடுவோம், live போட்டேன். விஜயக்கா வாங்க, வணக்கம், ஹாய். அன்பு சொந்தங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெல்லை வேலு. வாங்க, வணக்கம், வந்தனம், நமஸ்கார். நண்பர்களே எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, வணக்கம். ஹாய் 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 ஹாய். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க வாங்க, வணக்கம். விஜயக்கா, நம்ம சேனலில் எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்கு சொல்லுங்க விஜயக்கா. வாங்க விஜயக்கா, குடும்பஸ்த வெளில இப்போ எத்தனை சப்ஸ்கிரைபர் ஆயிருக்குன்னு போய் பாருங்க, பாட்டு சொல்லுங்க. ஹாய் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜயக்கா, மோகன் சரியா தெரி முகம் சரியா தெரியலையா அக்கா? என்ன சொல்றீங்க? முகம் சரியா தெரியலன்னு சொல்றீங்களா? என்னக்கா சொல்றீங்க? முகம் ச முகம் சரியா தெரியலையா? என்னக்கா எனக்கு புரியல நீங்க சொல்றது அக்கா. மோகம் சரியா தெரி முகம் சரியா மூஞ்சி தெரியலையா சரியா? நண்பர்களே நான் பேசுறது உங்களுக்கு தெரியுதா? கேக்குதா? நல்லா கேக்குதா சொல்லுங்க. அன்பு சொந்தங்களே வணக்கம். அன்பு சொந்தங்களே வணக்கம். ஹாய், எல்லாம் லைக் பண்ணுங்க நண்பா நண்பீஸ். மூணு நண்பா மூணு இருக்கீங்க, எல்லாமே லைக் பண்ணுங்களேன். அப்படியே ஒரு டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிருங்க. அன்பு சொந்தங்களே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விஜயக்கா டூன்னு போட்டிருக்கீங்களா? என்னதுக்கா விஜயக்கா என்ன ரெண்டுன்னு போடுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல விஜயக்கா. என் அன்பு சொந்தங்களே வணக்கம். ஒரு சிவன் பாட்டு பாடுவோமா? சிவன் சிவன் ஐயா சாங் பாடுவோமா? அருணாச்சலனேசனே அன்பே சிவமானநாதனே, அருணாச்சலனேசனே அன்பே சிவமானநாதனே, முருவாயமைந்த சிவனே மறுவாயமைந்த சிவனே, குருவாய் அமைந்து மறுவாய் அமைந்து அருணா அருணாச்சலனே. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர சாந்த சிவா, ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர சதா சிவா. அருணாச்சலனேசனே அன்பே சிவமானநாதனே, Thank you thank you. பதினஞ்சு நண்பர்கள் இருக்கீங்க, எல்லாருக்கும் வணக்கம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாசமிகு நேசமிகு என் அன்பான சொந்த பந்தம், என் மாமன் மச்சான் மாப்பிள்ளை சின்னாத்தா பெரியாத்தா, என் அண்ணன் தம்பி பங்காளி எல்லாருக்கும் இந்த நெல்லை வேலுவின் இனிய மாலை வணக்கம். அன்பு சொந்தங்களே வணக்கம். S K gaming, S K gaming hi hi S K gaming வணக்கம். வாங்க வந்தனம் நமஸ்கார் வணக்கம். ரெண்டு லைவா விஜயகுமாருக்கா ரெண்டு லைவ்னு போட்டிருக்கீங்களே, எனக்கு புரியல. ரெண்டு ரெண்டு live தெரியாதா? என் டோட்டல் சப்ஸ்கிரைபர் என்ன இருக்காங்க நண்பர்கள்னு சொல்ல சொன்னா அந்த கிடுக்கு மெண்டல் பே உள்ள விஜயக்கா சொல்ல. S K gaming bro hi bro hi bro வணக்கம் ப்ரோ வாங்க வந்தனம். மூணு சப்ஸ்கிரைபர், மூணு சப்ஸ்கிரைபரா? ஏ சாமி ஒன்றும் புரியல சாமி எனக்கு. அன்பு சொந்தங்களே என் பந்தங்களே வணக்கம். என் அன்பு சொந்தங்களே வணக்கம் வணக்கம். அன்பான சொந்தங்களே, பாசமிகு நேசமிகு சொந்தங்களே, பந்தங்களே எல்லாருக்கும் வணக்கம்யா. நான் உங்கள் நெல்லை வேலு. மூணு சப்ஸ்கிரைபர். ஓ உன்னை கோடு என்னை தருவேன் இதுதான் காதலை. ஹாய் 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 என் அன்பு சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் நெல்லை வேலு. வணக்கம் வணக்கம் நமஸ்கார். புதுசாக வந்த நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம சேனலில் வித்தியாசமான வீடியோஸ் நிறைய வரும், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் என் அன்பு சொந்தங்களே.